அனைத்து சமயத்தவர் கொள்கைகளிலும் சரி அதுல இருக்கக்கூடிய மேன்மைகளை போற்ற வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்றார். அனைத்து சமயத்தவர், இந்த இடத்துல பாருங்க, அனைத்து சமயத்தவர் அகத்தியர் தான் சொல்றார். அந்த மாதிரி அனைத்து சமயத்தவர் கொள்கைகளிலும் உள்ள மேன்மைகளை போற்ற வேண்டும் என்று அகத்தியர், குருமுனி சொல்றோம் இல்லையா, அவர்தான். பாவம் செய்யாதிரு மனமே, கோபம் செய்தே யமன் கொண்டு ஓடி போவான் அப்படின்னு சொல்றாரு. பாவம் கோபம் இப்படி வருது பாத்தீங்களா? அதாவது எளிமையாக இருக்கும் இவருடைய பாடல். அதே போல நீதி கருத்து அதுல இருக்கும்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்ப எளிமையான நீதி கருத்து உடைய பாடல்கள், அதாவது பாமர மக்களும் புரிந்து கொள்ளும் அளவுக்கு பாடல்கள் எளிமையா எழுதுவாரு. அவர்தான் கடுவெளி சித்தர். அந்த வெளி எலி எளிமையானது அவருடைய பாடல் கடுவெளியுடையது. ஐம்புல நூல் இயற்றிய சித்தர் யாருன்னு கேக்குறாங்க. ஐம்புல நூல் இயற்றிய ஆசிரியர் ரோமமுனி அப்படின்னு சொல்றோம். ரோமமுனியை எடுத்துக்கிட்டீங்கன்னா ரோமமுனி நூறு, ரோமமுனி ஐநூறு, அதே போல ரோமமுனி ஞானம் அப்படின்னு சொல்லுவாங்க. சரியா? இந்த மாதிரி நூல்களும் எழுதியிருக்காங்க. ரோமமுனி நூறு, ரோமமுனி ஐநூறு, ரோமமுனி ஞானம் அப்படின்னு சொல்லிட்டு மொத்தமா இந்த மூணு நூல்களும் அவர் தான் எழுதியிருக்கிறாரு. நாலாவதா பாருங்க, ஐம்புல நூல் இயற்றியவரும் ரோமமுனி தான். போக முனிவர், இந்த போகர்னு ஒரு முனிவர் இருக்கிறார்ல, அவரும் பதினெட்டு சித்தர்ல ஒருத்தரா சொல்லப்படுவாங்க. இந்த போகர் முனிவரினுடைய மாணவர், அதே சமயம் அந்த ரோம ரிஷி இருக்காரே, இந்த ரோம ரிஷியுடன் மாறுபாடு கொண்டவர் யார் அப்படின்னு கேக்குறாங்க. இவர் வந்து சட்டை முனி. இந்த சட்டை சட்டை போட்டுட்டு போறோம் போகர்கிட்ட படிக்கிறதுக்கு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். பூஜை விதிகளை அதிகம் பாடிய சித்தர் யாருன்னு கேக்குறாங்க. பூஜை விதிகள் தான் அதிகமா இவருடைய பாட்டுல பார்க்க முடியும். அப்படிப்பட்டவர் வந்து சட்டை முனி. இந்த சட்டை முனி சித்தர் தான் பூஜை விதிகளை அதிகம் பாடியிருக்கிறாரு. இப்ப கோயில்ல போறோம், பூசாரி பாத்தீங்கன்னா சட்டை இல்லாம என்ன பண்றாரு, வெறும் துண்டு மட்டும் போட்டுட்டு பூஜை பண்றாருங்கிற மாதிரி நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். சடாட்சர கோவை, அதே போல வாத நிகண்டு, நவரத்தின வைப்பு போன்ற நூல்களை வந்து இயற்றியவர் சித்தர் யாருன்னு கேக்குறாங்க. சட்டை முனி சித்தர் தான். இந்த சட்டை பாக்கெட்ல நவரத்தினத்தை வச்சிருக்கோம்னு சொல்லி வாதாடுறாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாமா? சட்டை பாக்கெட்டுக்குள்ள நவரத்தின கல் இருக்குன்னு வாதாடுறோம்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. பாருங்க, சட்டை முனிவர் அப்படின்னாலே நம்ம சடாட்சர கோவை, இது ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம். இது சட்டை, இது சடாட்சர கோவைன்னு ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம். கல்பம் நூறு, ஞானம் நூறு இந்த நூல்களை இயற்றிய சித்தர் யாருன்னு கேக்குறாங்க. சட்டை முனி சித்தர் தான். இந்த சட்டை பாக்கெட்ல கல் வச்சிருக்கோம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாமா? சட்டை பாக்கெட்ல கல்லு பொறுக்கி வச்சிருக்கோம், நூறு கல்லு பொறுக்கி வச்சிருக்கேன். சரி, கல்பம் நூறு, ஞானம் நூறு, ரெண்டுமே சட்டை முனி சித்தர் தான்.
இடைக்காட்டு சித்தரின் ஆசிரியர் யார்? கொங்கண சித்தர். இந்த கொங்கண சித்தர் அவருடைய சீடர் தான் இந்த இடைக்காட்டு சித்தர்னு சொல்றோம். அப்ப குரு யாருங்க அப்படின்னு கேட்கும்போது குரு வந்து கொங்கண சித்தர், சீடர் வந்து இடைக்காட்டு சித்தர் வந்து சீடர். நூத்தி பதினோரு பாடல்கள் பாடிய சித்தர் யாருன்னு சொல்லி கேட்கிறாங்க. ஒண்ணு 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 இங்க பாருங்க, இது சொல்லலைன்னா நாம தான் கடைசியா, சரியா? கொங்கண சித்தர்னு சொல்லி சொல்றோம். இவர் வந்து கொங்கண சித்தர் என்ற பேர் பாத்தீங்கன்னா இவர் வந்து கொங்கு நாடு, அந்த கோயம்புத்தூர் ஏரியா இருக்கு இல்லையா, அந்த கொங்கு நாட்டை சேர்ந்தவர். அதனாலதான் வந்து இவருக்கு கொங்கண சித்தர்னு பேர் வந்திருக்குன்னு சொல்லி சொல்லுவாங்க. இப்படிப்பட்டவர் தான் நூத்தி பதினோரு பாடல்கள் பாடியிருக்கிறாருன்னு சொல்றாங்க. ஆன்மாக்கள் கும்மி அடிப்பதாக உருவகித்து பாடியிருக்கிறாரு. அதே போல வாழை கும்மி அடித்தவர் யாருன்னு சொல்லி கேட்கிறாங்க. இந்த கும்மி அப்படின்னு வரும்போது நீங்க என்ன ஞாபகம் வச்சுக்கணும் அப்படின்னா கொங்கு, கோ இங்கு கொங்கு, கு இம் மீ கும்மி, கொங்கண சித்தர் தான் அந்த ஆன்மாக்கள் கும்மி அடிக்குதுன்னு சொல்லியிருக்கிறார். வாழை கும்மி அடித்தவர் கொங்கண சித்தர் தான். திருப்பதி, அங்க வந்து இவருடைய சமாதி இருக்கு. திருப்பதியில சமாதி அடைந்த சித்தர் யாருன்னு கேக்குறாங்க. கொங்கண சித்தர். இவர் வந்து கொங்கு நாடு, கோயம்புத்தூர் சொல்றோம் இல்லையா, கொங்கு நாடு. ஆனா கொங்கு நாட்டுல இருந்தவர். ஆனா பாத்தீங்கன்னா திருப்பதியில இவருடைய சமாதி இருக்குன்னு சொல்றாங்க. மருத்துவ நூல், ரெண்டாவதா ரசவாத நூல், மூன்றாவதா யோக நூல் போன்ற நூல்களை இயற்றிய சித்தர் யாருன்னு கேட்கிறாங்க. கொங்கண சித்தர். அதாவது கொங்கு நாட்டு சித்தர். இவர் தான் பாத்தீங்கன்னா நிறைய நூல்கள் வந்து எழுதியிருப்பாரு. அதுல பாத்தீங்கன்னா மருத்துவ நூல், ரசவாத நூல், யோக நூல், இதெல்லாம் கொங்கு நாட்டு சித்தர் தான் எழுதியிருக்கிறார். குணபாகம், கொடைக்காண்டம், திரிகாண்டம், சரிங்களா? இந்த நூல்களினுடைய ஆசிரியர் யாருன்னு கேக்குறாங்க. குணபாகம், கொடை காண்டம்னு ஒண்ணு வருது, திரிகாண்டம்னு வருது. யாருன்னு கேட்டா கொங்கண சித்தர். கொங்கண சித்தர், திரிகாண்டம், கொடைகாண்டம் எல்லாமே கொங்கண சித்தர். இவர் கொங்கு நாட்டு சித்தர். வாசுகி என்ற கதைக்குரிய அந்த சித்தர் யாருன்னு கேக்குறாங்க. அந்த கதையோட தொடர்புடைய சித்தர் யாருன்னு கேக்குறாங்க. கொங்கண சித்தர். வாசுகி, கோ இங்கு கொங்கு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. மூணு எழுத்து மூணு எழுத்தா ஞாபகம் வச்சுக்கோங்க. அதாவது கொக்கன நினைத்தாயோ கொங்கணவா அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுதான் இந்த இடத்துல சொல்லப்படுது. வாசுகி என்ற கதைக்குரிய சித்தர் கொங்கண சித்தர்னு சொல்றாங்க. யாருடைய பாடல் ஒவ்வொன்றிலுமே, அதாவது அவருடைய பாடல் ஒவ்வொன்றிலுமே இந்த கண்ணம்மா அப்படிங்கிற ஒரு விழிச்சொல் வந்துகிட்டே இருக்கும்னு சொல்லி சொல்றாங்க. அதாவது அழகுனி சித்தர், அழுகுனி சித்தர், அழகுனி சித்தர் இப்படி எல்லாம் சொல்றாங்க. இதுல வந்து அழகு அப்படின்னு தான் நம்ம எடுத்துக்கணும். அழகு பிளஸ் அணி சித்தர் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. நம்ம இந்த இடத்துல வந்து கண்ணம்மான்றதுக்காக அழகு கண்ணம்மான்னு சொல்லி ஒரு ஷார்ட்கட்டா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன்னா அந்த அழகுனி சித்தர் பாடல் தான் கண்ணம்மா கண்ணம்மா கண்ணம்மான்னு சொல்லிட்டு ஒவ்வொரு பாட்டிலையுமே வரும் தெரிஞ்சுக்கிட்டோம். அழுவது போன்ற சந்தையாப்பில் பாடல் பாடிய சித்தர் யாருன்னு கேக்குறாங்க. அழுவது போன்ற சந்தையாப்ல, அதனாலதான் அவருக்கு பேரே வந்து அழுகுனி சித்தர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. கீழ்கண்ட சித்தர்களில் யார் முப்பத்தி ரெண்டு பாடல்கள் பாடியுள்ளார்னு கேக்குறாங்க. இந்த கீழ்கண்ட சித்தர்கள்ல அழுகுனி சித்தர், அந்த அழுகு உனி சித்தர், அழகு அணி என்று சொல்லுவாங்க, இல்ல அழுகுனி என்று சொல்லுவாங்க. அவர் தான் முப்பத்தி ரெண்டு பாடல்கள் பாடியிருக்கிறார். கீழ்கண்ட எந்த சித்தருடைய பாடல் வினா விடையாக இருக்கும்னு சொல்லி கேட்கிறாங்க. அதாவது இஸ்லாமிய சித்தர் என்று சொல்லக்கூடிய பீர் முகமது, இந்த பீர் முகமது உடைய பாடல்கள் தான் வினா விடை தொகுப்புல இருக்கும்னு சொல்றாங்க. ஞான ரத்தின குறவஞ்சி பாடிய சித்தர் யாருன்னு கேக்குறாங்க. அதாவது பீர் முகமது, இந்த பீர் முகமதுங்கிற இஸ்லாமிய சித்தர் தான் ஞான ரத்தின குறவஞ்சி பாடியிருக்கிறார். நம்ம திரிகூட ராசப்ப கவிராயர் பார்த்திருப்பீங்க, திருக்குற்றால குறவஞ்சி எல்லாம் படிச்சிருப்பீங்க. அந்த மாதிரி ஒரு சித்தர் வந்து குறவஞ்சி பாடியிருக்கிறாரு. அவர் தான் பீர் முகமதுங்கிறவரு ஞானரத்தின குறவஞ்சின்னு சொல்லி பாடியிருக்கிறார். சிங்கன் சிங்கி, இடத்துல சிங்கன் கேள்வி கேட்கிற மாதிரியும் சிங்கி பதில் சொல்ற மாதிரியும் பாடல்கள் பாடிய சித்தர் யாருன்னு கேக்குறாங்க. அதாவது இது வினா, இது வந்து விடை. அப்ப வினா விடை டைப்ல இருக்கிற பாடல்கள் யாருதுன்னு ஏற்கனவே சொல்லியிருக்கோம், பீர் முகமதுன்னு சொல்லியிருக்கோம். அந்த பீர் முகமது அவர்கள் தான் பாத்தீங்கன்னா அந்த சித்தர் தான் சிங்கன் கேள்வி கேட்கிற மாதிரியும் சிங்கி பதில் கூறுவது. மூன்று கூற்றுகள் கொடுத்திருக்காங்க பாருங்க. இவரினுடைய மாணவர்கள் பனிரெண்டு பேர், அதாவது ஒரு டசன். அடுத்து இரண்டாவது கூற்று, இவர் இயற்றிய நூல்கள் பனிரெண்டு பகுதிகளை உடையது. அவர் இயற்றிய ஒரு நூல் வந்து பனிரெண்டு பகுதி கொண்டது. அடுத்து மூன்றாவதா, இவர் இயற்றிய பாடல்கள் பனிரெண்டாயிரம் பாடல்கள், ஆனால் கிடைத்தது என்னவோ நூத்தி மூன்று பாடல்கள் மட்டுமே கிடைத்துள்ளதுன்னு சொல்றோம். இது சம்பந்தப்பட்டவர் யாருன்னு சொல்லி கேட்கிறாங்க இந்த இடத்துல. இப்ப அகத்தியருடைய நூல் தான் இந்த இடத்துல அகத்தியம்னு நம்ம சொல்றோம். அந்த அகத்தியம் தான் பனிரெண்டு பகுதிகளை கொண்டது. அந்த அகத்தியம் தான் எடுத்துட்டீங்கன்னா பனிரெண்டாயிரம் நூற்பாக்கள் பாடல்களை கொண்டது. ஆனா கிடைத்தது என்னமோ நூத்தி மூன்று பாடல்கள் தான் கிடைச்சிருக்குன்னு சொல்றாங்க. இந்த அகத்தியருடைய மாணவர்கள் தான் பனிரெண்டு பேர்னு சொல்லப்படுது. கீழ்கண்ட எந்த சித்தரினுடைய நூலானது மூன்று சங்கங்களிலும் இடம்பெற்றது அப்படின்னு கேட்கிறாங்க. எந்த சித்தர்துன்னு கேட்கும்போது அகத்தியருங்கிற சித்தர் தான். ஏன்னா அகத்தியருடைய நூல் தான் என்னன்னு சொல்றோம், அகத்தியம். இந்த அகத்தியமானது முதல் சங்கம், இடைச்சங்கம், கடைச்சங்கம் மூன்று சங்கத்திலுமே இடம்பெற்ற நூலாகும்.
தொல்காப்பியரின் ஆசிரியராக இருந்த சித்தர் யாருன்னு கேக்குறாங்க. அகத்தியர். ஏன்னா அகத்தியருடைய மாணவர்கள் மொத்தமா பனிரெண்டு பேரு. அந்த பனிரெண்டு பேர்ல ஒருத்தர் தான் தொல்காப்பியர் என்ற மாணவர். பெண்ணின் மாண்பை போற்றிய சித்தர் யாருன்னு கேக்குறாங்க. பெண்களை பத்திரமா பார்த்துட்டாரு அப்படின்னு ஷார்ட்டா ஞாபகம் வச்சுக்கலாம். அதாவது பத்திரகிரியார் தான் பெண்ணின் மாண்பை போற்றியவர். இதுல பத்திரகிரியார் புலம்பல் அப்படின்னு கூட அதை சொல்லுவாங்க. இன்னொன்னு மெய்ஞான புலம்பல்னு கூட சொல்லுவாங்க. சரிங்களா? அந்த மெய்ஞான புலம்பல் அப்படின்னு கூட அதை சொல்லலாம். யாரு? பத்திரகிரியார். அதுலதான் பெண்ணினுடைய மாண்பை போற்றிய சித்தர் பத்திரகிரியார்னு சொல்றோம். கூற்றுகள் கொடுத்திருக்காங்க. இவருடைய பாடல்கள் இருநூத்தி இருபத்தைந்து கன்னிகள் இருக்குன்னு சொல்றாங்க இவருடைய பாட்டுல. அதே போல ஒவ்வொரு கன்னியும் எடுத்துக்கிட்டீங்கன்னா எல்லா கன்னிகளும் எக்காலம் அப்படின்னு சொல்லி வினாவாக முடியும்னு சொல்றாங்க. முடியும் இடத்துலதான் எக்காலம் என்று முடியும். சரிங்களா? ஆரம்பத்துல கிடையாது. எக்காலம் என்று வினாவாக வந்து முடியுங்கிறத இந்த இடத்துல முக்கியமா சொல்லணும். சரிங்களா? இப்போ இந்த மாதிரி யார் வந்து இந்த கூற்றுகள் கூட தொடர்புடையவர்னு தான் சொல்லி கேட்கிறாங்க. இந்த கன்னி என்று சொல்லும் பொழுது இன்னொரு இடத்துல நம்ம தெரியும், பெண்கள் சொல்றோம் இல்லையா, பெண்களுடைய கௌரவத்தை பாராட்டுறவரு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கோம் இல்லையா, பத்திரகிரியார் அவரு தான் ஆன்சர். துளுவ நாட்டு மன்னர் யாரை கழுவேற்ற முயன்றான்னு கேக்குறாங்க. துளுவ நாட்டு மன்னர் யாரை கழுவேற்ற முயன்றார்னா பட்டினத்தார். பட்டினத்தாரை கழுவேற்ற முயன்றார். ஆனால் அது வந்து தோல்வி அடைவார். சரிங்களா? கழுமரம் கழுமரம் ஏற்ற முடியாமல் துளுவ நாட்டு மன்னர் தோல்வி அடைவார். நிலையாமையினை உணர்த்திய யோகியார். இது நிலை இல்லாதது அப்படிங்கிற விஷயத்த உணர்த்தினது யாருன்னு கேக்குறாங்க. பட்டி பட்டி பட்டினத்தார் தான் நிலையாமையினை உணர்த்திய யோகி ஆவார். உடல் நிலையாமையை, எப்படி உடல் நிலை இல்லாதது அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கச்சி திருவகவல் அப்படிங்கிறத கொடுத்தவர் யாருன்னு கேக்குறாங்க. கச்சி திருவகவல் கொடுத்தது பட்டினத்தார். அந்த பட்டினத்தார் தான் அந்த உடல் நிலையாமையை பத்தி சொல்லியிருக்கிறாரு. கீழ்கண்ட யாருடைய பாடல்கள் வந்து நல்லா கவனிங்க, சிந்தனையும் தெளிவும் தரும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. யாருடைய பாடல்கள் சிந்தனையும் தெளிவும் தரும்? சி சி சிந்தனை, சிவ வாக்கியருடைய பாடல்கள். அப்படி சொல்லும்போது அந்த சிவவாக்கியர் மொத்தமா எத்தனை பாட்டு கொடுத்திருக்காருன்னா ஐநூத்தி இருபது பாடல்கள். நம சிவாய அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அதுவே வந்து எத்தனை எழுத்து? ஐந்து எழுத்து. பாருங்க, ஐநூத்தி இருபது அப்படிங்கிற பாடல்கள். இவ்வளவு பாடல்கள் சிவவாக்கியர் கொடுத்திருக்கிறார். காதணி அணிந்த பெண்ணை முன்னிலைப்படுத்தி பாடியவர் யாருன்னு கேக்குறாங்க. இந்த காதணி அப்படின்னா குதம்பைன்னு ஒரு பொருள் இருக்கு. இந்த குதம்பைனா காதணி என்று பொருள் சொல்லப்படுது. குதம்பை சித்தர் தான். அதனாலதான் இந்த காரண பெயர் இவருக்கு குதம்பை சித்தர்னு பேர் வருது. காதணியை பத்தி பாடினதுனாலதான் இவருக்கு குதம்பை சித்தர்னு ஒரு காரண பேர் வருது. எப்படி வந்து பாம்பாட்டி சித்தர் நம்ம சொல்றோம் இல்லையா ஒரு காரண பெயரு, அந்த மாதிரி இங்க குதம்பைன்னு சொல்லி அந்த பேரை இவருக்கு வச்சிருக்காங்க.
கொங்கண சித்தரின் சீடர் யாரு? அதே சமயம் இவர் பாடிய பாடல்கள் மொத்தம் பத்து தான் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. யார இந்த இடத்துல குறிப்பிடப்படுது அப்படின்னு கேட்கும்போது இடைக்காட்டு சித்தர். அந்த இடைக்காட்டு சித்தர் தான் கொங்கண சித்தரினுடைய சீடர்னு சொல்லப்படுது. அப்ப கொங்கண சித்தர் வந்து குரு, இவர் வந்து சீடர், இவ்வளவுதான். இவர் இடைக்காட்டு சித்தர் மொத்தமா எத்தனை பாடு பாடியிருக்கிறார்னா பத்து பாடு. சரி, அந்த பத்து பாடல்களுமே பாத்தீங்கன்னா இடையர்களை இடையர் குலத்தை பத்தி பாடியிருப்பார். ஆடு மாடுகளை முன்னிறுத்தி பாடியவர் யாருன்னு கேக்குறாங்க. இடைக்காட்டு சித்தர். அதாவது இடையர்கள் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, இவங்க தான் வந்து அந்த ஆடு மாடுகளை வந்து மேய்க்கிறவங்க. அந்த இடத்துல இந்த பசு பசுக்களை பார்த்து பாடுற மாதிரியும் இருக்கும். அந்த இடையர்குல அந்த தலைவன் இருக்கார் இல்லையா, அவரை பத்தியும் பாடுற மாதிரி இருக்கும். இப்படி ஒரு பத்து பாடல்கள் தான் மொத்தமே பாடியிருக்கிறாரு. யாருன்னு கேட்டா அவர் தான் இடைக்காட்டு சித்தர்னு சொல்றோம். திருவண்ணாமலையில் அடக்கம் பெற்றவர். அதே சமயம் இவர் வந்து கிபி பதினைந்தாம் நூற்றாண்டை சேர்ந்தவன் சொல்றாங்க. திருவண்ணாமலையில அடக்கப்பெற்ற சித்தர் யாருன்னா இடைக்காட்டு சித்தர்னு சொல்றோம். இவர் பாத்தீங்கன்னா பிறந்தது எங்கன்னு கேட்கும்போது தொண்டை நாடு இருக்கு இல்லையா, தொண்டை நாடுன்னு சொல்லக்கூடிய அங்கதான் இருக்கு இடைக்காடுங்கிற ஊர். அந்த இடைக்காடுங்கிற ஊர்ல பிறந்தவர். அப்ப அங்க பிறந்தவர் இங்க திருவண்ணாமலையில வந்து அடக்கம் செய்யப்பட்டிருக்காங்க. அழகர் மலையில் அடக்கம் பெற்றவர் யாருன்னு கேக்குறாங்க. ஆ ஆ அழகர் மலையில் அகப்பை சித்தர் அடக்கம் பெற்றாரு. இதே வந்து இடைக்காட்டு சித்தர் எங்க அடக்கம்னு கேட்டாக்கா திருவண்ணாமலை. இதுவும் பாத்தீங்கன்னாக்கா மலைன்னு தான் வருது பாத்தீங்களா. திருவண்ணாமலை இடைக்காட்டு சித்தர் வந்து அடக்கம் பெற்ற இடம். அழகர் மலை என்பது அகப்பை சித்தர் அடக்கம் பெற்ற இடம். மனதை பேயாக அலைகிறது அப்படின்னு சொல்லி பாடியவர் யார்? அந்த பேய் மாதிரி அலையிறத பெண்ணாக இந்த இடத்துல பாவித்து பாடுறாரு. அததான் அகம் ஒரு பேய் என்று சொல்றாரு. அவர் தான் யாருன்னு கேட்டாக்கா அகப்பேய் சித்தர்னு சொல்றோம். அடக்கம் பெற்ற ஊர் வந்து மாயூரம். இந்த மாயூரம் என்பதை மாயவரம்னு சொல்லி சொல்லுவாங்க, சரிங்களா? இந்த மயிலாடுதுறை இருக்கு இல்லையா, அந்த மாயவரமே தான். பாருங்க, முப்பத்தி ரெண்டு பாடல்கள் இவர் பாடி இருக்கிறாரு. அதாவது அடக்கம் பெற்ற ஊர் தான் இந்த இடத்துல மாயூரம்னு சொல்றோம். யார் அவரு அப்படின்னு கேட்கும்போது குதம்பை சித்தர். குதம்பை சித்தர் அடக்கம் பெற்ற ஊர் தான் மாயூரம்னு சொல்லி சொல்லப்படுது, சரியா? மாயூரம்னா மாயவரம், அங்க அடக்கம் செய்யப்பட்டாரு. இந்த குதம்பை பாடிய பாடல்கள் முப்பத்தி ரெண்டு பாடல்கள். உருவ வழிபாடு செய்யல அவரு, உருவ வழிபாடே செய்யல. ஆனா இந்த வெட்ட வெளி இருக்கு இல்லையா, அந்த வெட்ட வெளிய கடவுளாக வழிபட்ட சித்தர் யாருன்னு தான் கேக்குறாங்க. அந்த வெட்ட வெளி, அதனாலதான் பாத்தீங்கன்னா இவரு கடுவெளி சித்தர்.
இவருடைய பாடல்கள்ல நீதி கருத்து தான் அதிகமா இருக்கும். அப்படி ஒரு நீதி கருத்து மிகுதியாக இருக்கக்கூடிய முப்பத்தி நாலு பாடல்கள், எத்தனை? மூணு நாலு, முப்பத்தி நாலு பாடல்கள் பாடியிருக்கிறாரு. அவர் யாருன்னு கேக்குறாங்க. கடுவெளி சித்தர். அந்த வெட்ட வெளியையே கடவுளாக வழிபட்ட கடுவெளி சித்தர் தான். அவருடைய பாடல்கள் தான் நீதி கருத்து மிகுதியாக இருக்கும். எளிய சொற்களில், அதாவது எளிமையான சொற்களில் அறிவுரைகள் சொன்ன சித்தர் யாருன்னு தான் கேக்குறாங்க. இந்த எலி, இந்த பாருங்க வெளி அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். கடுவெளி சித்தர் தான் எளிய சொற்களில் அறிவுரைகளை சொல்லியிருக்கிறார். நந்தவனத்தில் ஓர் ஆண்டி, இந்த பாடல் இருக்கு இல்லையா? அவன் நாலாறு மாதமாய் குயவனை வேண்டி கொண்டு வந்தான் ஒரு தோண்டி. இந்த பாடல் யாருது அப்படின்னு கேட்டீங்கன்னா, ரொம்ப அப்படியே அந்த பாமர மக்களும் புரிஞ்சிக்கிற அளவுக்கு எளிமையான ஒரு கருத்து நிறைந்த பாடலை யார் கொடுக்குறா அப்படின்னு கேட்டீங்கன்னா அந்த கடுவெளி சித்தர். அதை சொல்லியிருக்கோம் இல்லையா, எளிமையான கடுவெளி, எலி வெளின்னு சொல்லியிருக்கோம். நந்தவனத்தில் ஒரு ஆண்டிங்கிற பாடல் யாருது அப்படின்னா கடுவெளி சித்தருடையது.